Chanakya International Academy உங்களுக்குள் இருக்கும் தலைவரை வெளிக்கொண்டு வரும் பியூர் பாலிடிக்ஸ் பயிற்சி பட்டறை. நேரடி மற்றும் இணைய வழி. Contact 7338824242.
ஆப்கானிஸ்தானும் இந்தியாவும் பாகிஸ்தானுக்கு எதிராக செயல்படுவதாக அந்நாட்டு அமைச்சர் கவாஜா ஆசிப் குற்றம் சாட்டியுள்ளார். சமீபத்தில் அமெரிக்காவிற்கு சென்ற பாகிஸ்தான் பிரதமர் ஷெபாஸ் ஷெரீப் மற்றும் இராணுவ தளபதி ஆசிம் முனீர் ஆகியோரை ட்ரம்ப் பாராட்டி இருந்தார். மேலும் சவுதி அரேபியாவுடன் கையெழுத்தான பாதுகாப்பு ஒப்பந்தத்தில் பாகிஸ்தான் மற்றும் சவுதிக்கு எதிராக செயல்படும் எந்த நாடும் இரு நாடுகளுக்கும் எதிரி என குறிப்பிடப்பட்டிருந்தது. இதற்கிடையில் தாலிபான் வெளியுறவுத்துறை அமைச்சர் அமீர்கான் முத்தகி இந்தியா வந்து முக்கிய தலைவர்களை சந்தித்தது பாகிஸ்தானுக்கு பெரும் எரிச்சலை ஏற்படுத்தியுள்ளது. பாகிஸ்தான் ஆப்கானிஸ்தான் எல்லையில் பாகிஸ்தான் இராணுவம் நடத்திய தாக்குதலில் ஆப்கன் கிரிக்கெட் வீரர்கள் உட்பட 14 பேர் கொல்லப்பட்டனர். இந்த சூழலில் பாகிஸ்தானில் வசிக்கும் ஆப்கானியர்கள் மீது தனது கோபத்தை பாகிஸ்தான் வெளிப்படுத்தியுள்ளது. அந்நாட்டு அமைச்சர் கவாஜா ஆசிப் வெளியிட்டுள்ள அறிக்கையில், பாகிஸ்தானில் வசிக்கும் ஆப்கானியர்கள் தங்கள் நாட்டிற்கு திரும்ப வேண்டும். தாலிபான் அரசு இந்தியாவுடன் இணைந்து TTP எனப்படும் பயங்கரவாத அமைப்பை ஆதரித்து பாகிஸ்தானுக்கு எதிராக சதி செய்கிறது. பாகிஸ்தானின் நிலமும் வளமும் பாகிஸ்தானியர்களுக்கே சொந்தமானது, ஆப்கானியர்களுக்கு அல்ல என்று தெரிவித்துள்ளார். மேலும் பாகிஸ்தானின் பொறுமைக்கு ஒரு எல்லை உண்டு என்று குறிப்பிட்ட அவர், இனி எங்கிருந்தாலும் பயங்கரவாதத்தை ஆதரிப்பவர்கள் அதன் விலையை கொடுக்க வேண்டியிருக்கும் என்று எச்சரித்துள்ளார். பாகிஸ்தான் அமைச்சரின் இந்த கருத்து இந்தியா ஆப்கானிஸ்தான் பாகிஸ்தான் எல்லையில் புதிய பதற்றத்தை உருவாக்கியுள்ளது.